இன்று பியூஷ் கோயலுடன் பேச்சுவார்த்தை என கூறிய தேமுதிக காலையிலேயே திமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தியாக செம்மலிடம் கேட்கலாம். செம்மல், சொல்லுங்க. அதாவது தேமுதிக வந்து காலையிலேயே வந்து திமுக தரப்புல பேச்சுவார்த்தை நடத்தினதா சொல்லப்படுதே, அது குறித்த கூடுதல் தகவல் என்ன இருக்கு சொல்லுங்க.
இன்று தேமுதிக தான் தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு திருப்பங்களுக்கு உள்ளான கட்சியாக இருக்கிறது சுகிதா. அந்த அடிப்படையில் பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. முக்கியமான திருப்பமாக ஒரு புறம் விஜயகாந்தின் படம் அதிமுக மேடையில் பிரதமர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த பொதுக்கூட்ட மேடையில் வைக்கப்பட்டு எடுக்கப்பட்டு, மறுபுறத்தில் பியூஷ் கோயல் சுதீஷ் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே திடீரென தேமுதிகவினுடைய முக்கிய முன்னணி நிர்வாகிகளான அவைத்தலைவர் இளங்கோவன், தலைமை கழக நிர்வாகி அனகை முருகேசன் உள்ளிட்ட குழுவினர் துரைமுருகனை சென்று சந்தித்து பேசினார்கள். அது ஒரு மிகப்பெரிய அரசியல் திருப்பமாக பார்க்கப்பட்டது. அது குறித்த விவரங்களைத்தான் நாம் தொடர்ச்சியாக சேகரித்து வந்திருந்தோம். துரைமுருகனும் அந்த சந்திப்பில் என்ன நடந்தது என்பது குறித்த விளக்கத்தை விரிவாக செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த சந்திப்பு இந்த சந்திப்பிற்கு வித்திட்ட காரணங்கள் என்ன என்பது குறித்து அறிய நாம் தொடர்ச்சியாக திமுக தரப்பை கேட்டு வந்தபோது இன்று காலையிலேயே திமுக தலைவர் ஸ்டாலினை தேமுதிக தலைமை தொடர்பு கொண்டு அதிமுக கூட்டணியில் தாங்கள் இருப்பதற்கு உடன்பாடு இல்லை, திமுக கூட்டணிக்கு வர விரும்புகிறோம், அது தொடர்பாக பேச வேண்டும் என்று அனுமதி என்று நேரம் கோரியிருக்கிறார்கள். ஆனால் தான் விருதுநகர் பொதுக்கூட்டத்திற்காக வந்துவிட்ட காரணத்தினால் பொருளாளர் துரைமுருகனை சென்று வீட்டில் சந்தியுங்கள், உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதை மட்டும் தெரிவித்துட்டு வாருங்கள், அதன் பிறகு நான் சென்னை வந்த பிறகு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து பார்க்கலாம், ஆனால் எந்த உறுதியும் அளிக்க முடியாது என்று திமுக தலைவர் ஸ்டாலின் அவரிடம் பதிலளித்திருக்கிறார். மேலும் திமுக பொருளாளர் துரைமுருகனிடமும் தேமுதிக நிர்வாகிகள் வந்தால் அவர்களை நீங்கள் சந்தியுங்கள், சந்தித்து அவர்கள் கருத்துக்களை கேட்டுக்கொள்ளுங்கள், பேச்சுவார்த்தை என்ற அடிப்படையில் வேண்டாம், அவர்கள் தரப்பு என்ன சொல்ல விரும்புகிறார்கள் என்பதை மட்டும் கேட்டுக்கொள்ளுங்கள், நாம் பிறகு என்ன அதில் வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து பேசலாம், நாம் ஏற்கனவே தொகுதியெல்லாம் இறுதி செய்து விட்டோம் என்கிற காரணத்தால் தேமுதிக நிர்வாகிகளுடைய கருத்தை மட்டும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று துரைமுருகனிடம் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருக்கிறார். இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தேமுதிக நிர்வாகிகள் சென்று திமுகவினுடைய பொருளாளர் திரு துரைமுருகன் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். தேமுதிக நிர்வாகிகள் சந்தித்தது என்பது எந்த தருணத்தில் நிகழ்கிறது என்று பார்த்தால், இன்று செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிகனுடைய துணை செயலாளர் திரு சுதீஷ் நேற்றைய தினம் மும்பையிலிருந்து பியூஷ் கோயல் தன்னிடம் தொலைபேசியில் பேசியதாகவும், இன்று காலை இன்று நண்பகலுக்கு மேல் சென்னை வரும்போது தங்களிடம் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்திருப்பதாக தெரிவித்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆக ஒரே நேரத்தில் திமுக அதிமுக இரு கட்சிகளுடனும் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. அதிமுகவுடன் செல்வதில் தேமுதிக மத்தியினர் மத்தியில் ஒரு அதிருப்தி இருந்த காரணத்தினால் திமுகவை நாடி இருக்கிறது என்பது இந்த தகவல் மூலமாக உறுதியாக இருக்கிறது சுமிதா.
நன்றி செம்மல்.